பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு வரும் இந்த மாற்றத்தால் தலைவிதி மாறப்போகும் அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? புதன் பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப்போகும் அற்புதங்களை இப்போது பார்க்கலாம். Shakti Bhakti நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் புதன் கிரகம் என்பது அறிவின் சிகரம். நமது பேச்சு, புத்திசாலித்தனம், வியாபாரம் எல்லாவற்றையும் இயக்குவது அவர்தான். இப்படிப்பட்ட புதன் பகவான் வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புராடம் நட்சத்திரத்தில் குடியேறுகிறார். இது சாதாரண நிகழ்வு அல்ல. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த நட்சத்திர மாற்றம் நிகழ்கிறது. இதனால் குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் பணவரவும் வெற்றியும் கிடைக்கப் போகிறது. அது யார் என்று பார்ப்போம். முதலாவதாக மிதுன ராசி. புதனின் சொந்த வீடான உங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் செய்யும் தொழில் உள்ளூரைத் தாண்டி வெளியூர், வெளிநாடு என்று விரிவடையும். பூர்வீகச் சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகி அது உங்கள் கைக்கு வந்து சேரும். பழைய முதலீடுகள் எல்லாம் இப்போது உங்களுக்கு பணமழையை பொழியப் போகிறது. பொருளாதார பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. உங்களுக்கு தொழில் வளர்ச்சியும் மன நிம்மதியும் காத்திருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகும். அலுவலகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். புதிய தொழில் ஒப்பந்தங்கள், டெண்டர்கள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் நேரம் இது. மூன்றாவதாக தனுசு ராசி. உங்கள் வருமானம் பல மடங்காக உயரப்போகிறது. பங்குச்சந்தை முதலீடுகள் லாபத்தை அள்ளித்தரும். கையில் பணம் தாராளமாக புழங்கும். குறிப்பாக காதலிப்பவர்களுக்கு இது பொற்காலம். வீட்டில் பெற்றோர் சம்மதத்துடன் திருமண மணி ஒலிக்கும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயரும். இறுதியாக மகர ராசி. உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான காரியங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. நீண்ட நாட்களாக தள்ளிப்போன திருமணம் இனி தடபுடலாக நடக்கும். அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களின் உதவியால் தொழிலில் பெரிய மாற்றத்தைக் காண்பீர்கள். பணக்கஷ்டம் நீங்கி வாழ்க்கையை அதன் போக்கில் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். கிரகங்கள் பாதையைக் காட்டலாம், ஆனால் பயணிக்க வேண்டியது நாம்தான். புதன் பகவானின் அருளால் இந்த நான்கு ராசிகளும் பெரிய வெற்றியை அடையப் போகிறார்கள். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.